தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் இந்த வெப்சைட்டில் நான் படித்த முக்கியமான விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன், பார்த்துங்க. அதாவது வாக்காளர் பதிவு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வாக்காளர் பதிவு விதிகள் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இதன்படி தான் வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்த்திடணுன்னாலோ இல்லைனா பரிசுரைக்கப்பட்ட பட்டியலில் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவிக்கணுன்னாலும் இந்த விதியை தான் நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்தது வேட்புமனு தாக்கல், இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதாவது உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வயது நிரம்பியிருந்தால் தான் தேர்தலில் போட்டியிட முடியும். உள்ளாட்சியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற ஒரு நபர் தான் அந்த தேர்தலில் போட்டியிட முடியும். எந்த ஒரு வார்டில் அவங்க போட்டியிடணுன்னா அந்த வார்டில் அவங்க வந்து வாக்காளராக இருந்திருக்கணும். இல்லை ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி மன்ற தலைவருக்கு போட்டிடுறாங்க அப்படின்னா அந்த ஊராட்சி எந்த பகுதி வாக்காளர்கள்லாம் இருக்காங்களோ அதில் ஒரு வாக்காளராக அவரும் இருக்கணும். அந்த தொகுதியில் மட்டும்தான், அதாவது தொகுதின்றது அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அவங்க போட்டியிட முடியும். இதில் முன்மொழிபவர் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வார்டின் தேர்தலில் ஒரு வேட்பாளருக்கான முன்மொழிபவர் அந்த வார்டின் வாக்காளராக இருத்தல் வேண்டும். தலைவர் பதவிக்கான தேர்தலை பொறுத்தவரை முன்மொழிபவர் குறிப்பிட்ட உள்ளாட்சி பகுதியின் வாக்காளராக இருத்தல் வேண்டும். அதேமாதிரி வேட்புமனு தாக்கலுக்கான கால நிர்ணயமும் உண்டு. ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தால் பணி நாட்களில் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் இவங்க வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். அதுவே நகர்ப்புற உள்ளாட்சியாக இருந்தால் காலை பதினோரு மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரைக்கும் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்களா, இது கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுங்க. வைப்பு தொகையை பொறுத்த வரைக்கும் கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினருக்கான தேர்தல் ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவர்களுக்கு இரநூறுபா. அதுவே ஆதி திராவிடர் பழங்குடியினராக இருந்தால் நூறுரூபா தான். அடுத்தது கிராம ஊராட்சி தலைவர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவங்களுக்கு அறநூறுரூபா. அதுவே ஆதி திராவிடர் பழங்குடியினர் வேட்பாளருக்கு முந்நூறுரூபா தான், பாதி தான். ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவருக்கு அறநூறுரூபா. அதுவே ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு முந்நூறுரூபா. மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் பழங்குடியினர் அல்லாதவருக்கு ஆயிரம் ரூபாய். அதுவே ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினருக்கு ஐநூறு ரூபாய் தான். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வைப்பு தொகையை பற்றி தெரிஞ்சுங்க. பேரூராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். அதுவே ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினருக்கு ஐநூறு ரூபாய் தான். நகராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய். அதுவே ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் வேட்பாளருக்கு ஆயிரம் ரூபாய். மாநகராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாதவருக்கு நாலாயிரம் ரூபாய். அதுவே ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினருக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
வேட்பு மனுவுடன் தாக்கல் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, சொத்து பற்றி சொல்லணும், கடன்கள் அவருக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லணும், கல்வி தகுதிகள் என்னென்னு சொல்லணும், அவரோட குற்ற பின்னணிகள் என்னென்னன்றதை உறுதிமொழி பத்திரமாக ஒப்படைக்கணும். இதை உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் போட்டியிடும் வேட்பாளர்களது இந்த விஷயங்கள்லாம் உறுதிமொழி பத்திரமாக வெளியிடணும். இந்த உறுதிமொழி பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஊரக தேர்தலுக்கு தமிழ்நாடு ஊராட்சி தேர்தல் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அந்த அதில் விதி இருபத்தாறு ரெண்டு ஏ, சும்மா ஆண்டை மட்டும் தெரிஞ்சுங்க. அதுவே வந்து அடுத்தது மூணு ஏவும் உண்டு அதில். அதுவே நகர்ப்புற தேர்தல் உள்ளாட்சி விதி உள்ளாட்சிகளின் விதிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி முப்பதில் மூணு ஏ பி படிவம் நாலு இதெல்லாம் வந்து இவங்க ஒப்படைக்கணும். இது யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா முதல்நிலை மேஜிஸ்ட்ரேட் அல்லது நோட்ரி பப்ளிக் அல்லது உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள உறுதிமொழி ஆணையர் முன்னிலையில் பிரமாணம் எடுத்துக்கொண்டு சமர்ப்பித்திடல் வேண்டும். வேட்பு மனுவை திரும்ப பெறுதல் அப்படின்னு ஒரு நிகழ்வு நடைபெறும்ல, இது வேட்பு மனு திரும்ப பெறுவதற்கான நிர்ணயிக்கப்பட்ட அந்த கடைசி நாளில் மாலை மூணு மணிக்குள்ள தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் அல்லது உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான படிவம் ஏழிலும் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கான படிவம் எட்டிலும் கையெழுத்திட்டு அறிவிப்பு தருவதன் மூலம் ஒரு செல்லத்தக்க வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டவர் தனது வேட்பு மனுவை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளின் நிறங்கள் தெரிஞ்சுங்க. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வார்டு உறுப்பினர்களின் தேர்தலில் வெள்ளை நிறத்தில் அந்த வாக்குச்சீட்டு இருக்கும். கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலில் வெள்ளை நிறம் அல்லது நீல நிறத்தில் இருக்கும். கிராம ஊராட்சி தலைவர் தேர்தலில் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் தேர்தலில் பச்சை நிறத்தில் இருக்கும். மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலில் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். தேர்வு கண்ணோட்டத்தில் லைட்டாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அவசியம் கிடையாது. சும்மா ஒரு கூற்று காரணங்களை கேட்குறாங்க, அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணுன்னா லைட்டாக தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கான விடையளிக்கிறதுக்கு இது பயன்படும், அவ்வளோதான்.